அதேபோல கவி அப்துல் காரர் அவர்களிடம் இவர் இலங்கைய இளவரசர் என்கின்ற விருதை ஆகிய ஒரு பெருமிடைய தமிழ் ஆளுநர் அதே போல தொலைக்காட்சி சிறப்பு வட்டிமண்டல மண்ணுக்கு அடியில் புகைந்து கிடந்த இந்த அச்சுமலை முத்தமிழாக பல அடையாள எங்கள் அருணை இலக்கிய வட்டக்குரிய தலைவர் பேத்திருவி பதிரியாராவது மமாந்த வணக்க மகர அவ்வப்போது இலக்கிய அமைப்புகள் கூடி இலக்கிய திட்டங்களை நிகழ்த்துவார்கள் ஆனால் அண்மை காலங்களாக காலத்திற்கு பிறகாக இவைபாலும் குறைந்துவிட்டது ஆண்டுகளுக்கு பின்பாக நிறைந்த தமிழ் ஆளுமைகள் கொண்ட ஒரு ஆரம்பத்தில் பேசுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிவிடக்கூடிய திரு அருணாச்சல அன்னதான அறக்கட்டளையுடைய தலைவர் போட்டுவதற்குரிய பெருந்தொயார் ஐயா திரு தியாகராஜன் அவருடைய சொற்கள பாதங்களை பணிமன்கோடு பணிந்து வழங்கி இந்த நிகழ்வுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பணியிலிருந்து பெற்ற வித பிறந்தலை ஐயா அவர் குறிந்த மனம் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஆக சிறந்த தமிழ் ஆளுமைகள் நிறைந்த இந்த அவைக்கு இந்த அழிவையும் சிறம் தாழ்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு மாதத்திற்கு முன்னதாக இங்கே ஒரு ஆலோசனை கூட்டம் இதுபோல தமிழ் மொழி என்ற ஒரு தலைப்பில் ஆளுமைகள் விரைந்து எழுத்த வேண்டும் என்று ஐயாவர்கள் தலைப்புகளை கொடுத்தார் நாங்கள் நிகழ்ச்சிக்கு கால தாமதமாகத்தான் வந்தோம் வரும்போதே அதில் ஆளுமைகள் அந்த தலைப்புகளையெல்லாம் அவருடைய பெயரை எழுதிவிட்டு சென்றார்கள் அதில் ஒரு மூன்று வாய்ப்புகள் மட்டும் மாத்திரமே யாரும் தேர்வு செய்யாமல் இருந்தார்கள் நான் மகிழ்ந்தேன் ஏனென்றால் இந்த தலைப்பு எனக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும் ஏனென்றால் இன்னும் நாம் இந்த தமிழ் பாவலனை நிரம்ப தெரிந்து கொள்ளலாம் என்று ஆர்வப்பட்டு பாரதியார் என்ற பெயருக்கு அருகில் பெயரில் நான் சொன்னால் இந்த தமிழ் நிலத்தின் ஈரம் பாய்ச்சி விளைவித்த ஒரு மகா கவிஞன் ஒரு சொல் உழவன் பைந்தம்தேன் காரணம் யார் என்று சொன்னால் அது நிச்சயமாக நம்முடைய பாரதியாராகத்தான் இருக்கிறது இளமை காலத்திலிருந்தே தமிழ் மொழியுடைய அந்த புலமை அவர்கிட்ட பட்டத்தை இருந்தால்தான் பாரதிய சமஸ்தானத்தில் அந்த மன்னர் அவருக்கு சூட்டுகிறார் ஏன்னு சொன்னால் கணிதமேதை ராமானுடைய வரலாற்றில் நாம் படித்திருக்கிறோம் அதை படிக்கும்போது சொல்லுவாங்க அவர் பள்ளிக்காலத்திலேயே கல்லூரி மாணவர்களுக்கான கணிதங்களை எல்லாம் மிக சிறப்பாக போடக்கூடிய ஆற்றல் பெற்றது அப்படி எட்டைபுர சமஸ்தானத்தில் எப்போதெல்லாம் இலக்கியங்கள் அரங்கேற்ற செய்கிறதோ ஒரு இளைஞராக அங்கே வந்து அமர்ந்து அப்போ கூட அதில் ஏதாவது ஒரு பிழை வந்தால் கண்டறிவார் பாவலர் மையம் சொன்னார் அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வுகளில் ஒரு குறை குறை வந்தால்

எல்லா கேள்விகளினுடைய தலையையும் கட்டி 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 மகாகவிஞன் இவர் ஒருவர் தான் என்று பாரதியாரை நாம் இன்று வரையும் காலம் கடந்தும் இன்னும் நாம் பாரதியாரை இந்த அளவுக்கு பெருமையாக பேசிக் கொள்கிறீர்கள் என்று சொன்னால் அவருடைய தமிழ் ஆறு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மாத்திரமே இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்த அந்த பாரதியார் பன்முகங்களை கொண்டவராக இருக்கிறார் கவிஞராக மட்டுமே தெரியல நமக்கு ஏன்னா இங்கு வந்து தமிழ் ஆளுநர் பாரதியாரை பற்றி அவர்கள் இன்னும் அதிகமாக அறிந்திருப்பார்கள் நமக்கு குறிப்பாக இளைஞர்களுக்கு சென்று சேர வேண்டும் ஏன்னா இன்னைக்கு பாரதியார் யாரும் எனக்கு தெரியவில்லை இல்லை தெரியவில்லை நாங்க தனியார் பள்ளிக்கூடத்தில் படி பணியாற்றி கொண்டிருக்கோம் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கட்டாய ஆணை பரப்பியிருக்கிறார்கள் ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும் பேசினால்தான் ஒரு ஒரு சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய மகாமி பாரதியார் தமிழினுடைய ஆர்வத்தை இப்படியெல்லாம் எல்லாம் கொடுத்திருக்கிறார் அவர் மட்டும் அல்லாமல் இந்தியா விஜயா சக்கரவர்த்தினி பாலபாரதா ஆகிய பல்வேறு பத்திரிகைகளுடைய ஆசிரியராக இருந்து ஒரு பத்திரிகையாளராக பத்திரிகையினுடைய துணை ஆசிரியராக இருந்து ஒரு கவிஞனாக மாத்திரம் அல்லாமல் அவர் ஒரு பத்திரிகையாளராக தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார் இது மாத்திரமா இது கேட்டால் கிடையாது ஆகச் சிறந்த ஒரு மொழி பெயர் பாலர் நம்முடைய பாரதியார் பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்து அந்த சாராம்சத்தை இந்த தமிழ் மக்களுக்கு உணர்த்திய புகழ் நம்முடைய பாரதியார் கூட்டு அதே போல பதஞ்சலி யோக சூத்திரம் என்று சொல்லக்கூடிய யோகாசனங்கள் யோகாசனங்கள் பற்றிய ஒரு வடமொழி இயற்றப்பட்ட நூலை தமிழுக்கு அறிமுகப்படுத்தினார் என்றுதான் நாம் சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடினோம் அது மட்டும் அல்லாமல் வங்க மொழியின் வங்கி சந்திர சாட்டத்தை எழுதிய கவிதைகளாக இருக்கும் அதே போல ரவீந்திராத் தாக்கு எழுதிய கணிகளாக இருக்கட்டும் அது மட்டுமல்லாமல் பல்வேறு வேதங்களில் இருந்த சிறு சில கோத்திரங்களை தமிழின் மொழிபெயர்ப்பு செய்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக அறியப்பட்டவர் பாரதியார் அதே போல பிரெஞ்சு மொழியினுடைய தேசிய கீதத்தை தமிழ் மொழிபெயர்ப்பு செய்கிற பெருமை நம்முடைய பாரதியாய் உண்டு மிகச்சிறந்த பேச்சாளர் என்ற ஒரு முகம் நம்முடைய பாரதியாய் உண்டு பேசத் தொடங்கினால் அந்த கடற்கரையை மக்கள் முற்றிலும் அதிகமான மக்கள் கூறி ரசிப்பார்கள் என்று பல ஆலோசனைகள் சொல்லியிருக்கிறார்கள் இதிலும் குறிப்பாக ஒரு ஆக சிறந்த பாடு அருமையாக பாடக்கூடியவர் அவர் பாட தொடங்கினால் இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய வல்லமை அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதை நேரில் பார்த்த சாட்சியாக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் பதிவு செய்திருக்கிறார் அவர் சொல்லியிருக்காரு காணாடு காத்தான் என்ற பகுதியில் வைரம் செட்டியார் என்ற ஒருவருடைய வீட்டு வாசலில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் பாரதியார் அந்த இருட்டில்

ஆக எழுத்தவராகவும் தன்னுடைய பணியை அவர் சிறப்பாக செய்திருக்கிறார் மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரையும் அந்நிய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக பாடல்களை எழுதி புரட்சி செய்தார் என்ற ஒரே காரணத்திற்காக சிறைவாசம் அனுபவித்த ஒரு விடுதலை போராட்ட வீரன் என்ற பெருமையின் உடைய பாரதியாருக்கு எல்லாத்துக்கும் மேலாக தன்னுடைய பிறப்பின் அடையாளமாகிய பூவை கழட்டி எழுந்துவிட்டு தாழ்த்தப்பட்ட குளத்தில் பிறந்த கனகலிங்கம் நாகலிங்கம் என்ற இருவரையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு பூவு அறிவித்து காயத்ரி மந்திரம் செய்து ஒரு சமுதாய புரட்சியை மட்டும் அல்லாமல் அவர் இவ்வாறாக பாடல் எழுதுகிறார் பாட்டோழைகள் யாரும் இல்லை செல்பம் எரியோ என்றும் இல்லைகள் யாரும் இல்லை செல்பம் எரியோ என்றும் இல்லை வெள்ளை ஒரு பூனை வளருங்கள் கண்ணீர் பெற்றது பூனை சாம்பல் நிறம் ஒரு குச்சி கரு நிறம் ஒரு குட்டி பாம்பி நிறம் ஒரு குட்டி வெள்ளை பாதி நிறம் ஒரு குட்டி எந்த சாதி கொடுமைகள் வேண்டாம் அன்பு அன்பில் மையம் ஆதரவு மீது வாழும் தொழில் ஆயிரம் ஆண்களும் செய்வோம் என்று ஒரு புரட்சியை பாடலில் விதைத்தவர் நம்முடைய அது பல்வேறு மொழிகளை அறிந்த பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே அவன் பாடல் இந்த யாம் என்ற இந்த பதத்தை அந்த காலத்தில் மடாதிமொழிகளும் மன்னர்மே பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு ஆனால் பாரதி ஒரு சாதாரணமான ஒரு ஏழை பிறகு ஆனால் அவன் பாடுகிறான் யாம் அறிந்த மொழிகளிலே அதிலும் அவர் சொல்றார் யாம் படித்த மொழிகளிலே என்று அவர் பயன்படுத்தவில்லை யாம் அறிந்த மொழிகளிலே என்று பயன்படுத்துகிறார் அப்படி மொழியுடைய சிறப்பை பாடிய நம்முடைய பாரதியார் நம்முடைய நாடு நாட்டினுடைய சிறப்பை மிகச் சிறப்பாக பாடுகிறார் வேற்றுமையின் தான் பாரதம் தம்பி வேதங்கள் பிறந்த இடம் பாரதம் ஆட்டுவளம் போட்டு கொஞ்சமா இன்றைய ஆற்றிகள தத்துவம் தான் கொஞ்சமா இனங்கள் பல பல ஆயினும் நொழிகள் பலர் ஆயுமே நாடு உடன் பிறந்தவர் யாரும் இன்னும் உணர்விலே வளர்ந்து நாடிது என்று இந்த நாட்களுடைய பெருமையை பாடிய மறந்தார் பாடலில் நாட்டுடைய பெருமையை ஒரு பாடலில் நம்முடைய தியாகராஜன் ஐயா செய்யக்கூடிய பணியை உயிர்வாக பாடியிருக்கிறார் ஏன்னா வயிற்று போராடக்கூடிய அந்த பணியை மிக சிறப்பாக செய்யக்கூடியவர் நம்முடைய ஐயா பாரதநாட்டிய பெருமைகளாக அவர் சொல்கிறார் ஞானத்திலே பல மோனத்திலே உயிர் மானத்திலே அன்னதானத்திலே உயிர் மானத்திலே அன்னதானத்திலே கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயிர் நாடு சொல்றார் பன்னதானத்துடைய சிறப்பை பாரதியார் இவ்வாறாக பாடுகிறார் அதே போல வயிற்றுக்கு சோரிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம் என்று பாடுகிறார் பல பாடல்களையும் இப்படி சொல்கிறார் எல்லாம் மீறி

பின்னருள்ள உள்ளமங்கள் யாரும் பெயர் விளங்கி ஒடிகளிருத்தல் அன்னை ஆயிரமும் புண்ணியம் போடி ஒரு ஏழைக்கு அறிவித்தவர் சொன்னாரு தமிழ் மொழி மொழி மட்டும் இல்லாமல் பல ஏழை மாணவர்களுக்கு கல்வி ஆயிரம் ரூபாய் ஐயா நான் வைத்திருந்த பொருத்தமானவர் நம்முடைய காமராஜர் ஆனால் அடுத்ததாக பெண்கள் அடிமைப்பட்டு அந்த காலத்துல பாரதியார் திரும்ப நடந்து போறார் அவர் நடந்து போகும்போது என்ன பண்றாருன்னா அவருடைய மனைவியுடைய தோல்விய கை கொண்டு வீரப்பா நடந்து போறாரு அவர்கள் இன்னொரு ஒரு தகவல் அப்படி போகும்போது அந்த திருவிழாவுடைய அத்தனை பேரும் பாரதியாரையும் அவருடைய மனைவியையும் பார்த்து கிளம்பிட்டாங்க பாருங்க முட்டாளு உலாடிக்கிட்டே இப்படியாக பசை சொல் பாடுகிறார்கள் பசை சொல் பாடுகிறார்கள் அந்த தருணத்தில் அவர் எழுதுகிறார் நிமிர்ந்த நன்னடை மேற்கொண்ட பார்வையில் நிலத்தில் யாரும் அஞ்சாத நிலைகளும் திமிர்ந்த ஞான செருப்பும் இருப்பதால் செம்மை மாதர் பெறம்புவதில்லையாம் அமிழ்ந்து பேரையுள்ளாம் அறியாமையில் அவலம் எதி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் ஆகுமா உதய கண்ணி உரைப்பது கேட்கிறோம் என்று பெண்மியத்தினுடைய விடுதலைக்காக தன்னுடைய கடைசி காலங்களை தன்னுடைய பாடல்களால் பேசி மொழியை வளர்த்தார் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை தன்னுடைய பாடல்களின் வழியாக எழுப்பி எம்பினால் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் கடைசியாக சொல்லி சென்றார் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ ஆக அந்த மகா கவிஞர்களுக்கு வீழ்ச்சி என்பது கிடையாது இந்த மண் இருக்கும் வரை பார்வையாருடைய கவிதைகளும் பாடைகளும் கட்டுரைகளும் சிறுதைகளும் நிலைகளுக்கும் அவருடைய புகழ் வாழ நல்ல வாய்ப்புக்கு நன்றி நம்ம அறிவுடன் படைத்து விட்டாய் இந்த தொடர்களுடன் அறிவுடன் வல்லமைதாராகி இந்த மாநிலம் வாழ்வதற்கு பயனரம் வாழ்வதற்கு நல்ல சுமையை நினைத்து விட்டாயிருக்கிறார் ஆளுக்கொண்டவர்கள் மாபெரும் கவியன் அவரை பற்றி அன்பு மிகச் மிக மிக சிறப்பாக எனக்கே சில விஷயங்கள் தெரியாமல் செய்யிறார்கள் ஐயா அவங்க உள்ள முக்கிய மகிழ்ச்சி அவரை அவர்கள் மரியாதை செய்வார் இப்போ அதோடய குப்பன் ஐயா மூலிமா தான் எங்களுக்கு ஐயா ஜெயக்கர் ரமேஷ் பாபு ஐயா அதிகமானது ஜெயர் ரமேஷ் பாபு ஐயா மூலியமாக தான் எங்களுக்கு தியாகரக ஐயா அது வழியே நான் அந்த இன்னொரு தனது அவங்கள நினைக்கிறீங்களே ரொம்ப மகிழ்ச்சியாக நன்றி